ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வரமல்லி 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகு 1.5 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1.5 டேபிள் ஸ்பூன், கொள்ளு பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 2. இது எல்லாமே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இஞ்சி ஒரு துண்டு, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, சின்ன வெங்காயம் 2, பூண்டு ஒரு 4 பல், மஞ்சள் தூள், தக்காளி ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நுரக்கட்டி வரும்போது மல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா கொள்ளு ரசம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.